அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது தரித்திரம் நீங்கணும். இது ஆதி காலத்தில் சொல்லப்பட்ட பரிகாரம். தரித்திரம் நீங்கணும். அப்போ தரித்திரம் நீங்கணும்னா என்ன செய்யணும்னா, அந்த காலத்தில் பனை ஓலைக்கு ஒரு பயங்கரமான மரியாதை உண்டு. பனை ஓலை ஒரு பனை ஓலையில் தான் அந்த காலத்தில் ஜாதகம் இருக்கும். நல்லா என்ன சொன்னால் அந்த லேசாக திருநீரை போட்டு தொடச்சிட்டு என்ன சொன்னால் படித்தோன்னு வைங்க, அவ்வளவு தெளிவாக இருக்கும். அப்போ மனித வாழ்க்கையில் என்ன சொல்லான்னா பனை ஓலை ஒரு சான், உங்கள் கைக்கு ஒரு சான், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் ஒரு சான். நல்லா நீட்டாக என்ன சொன்னோன்னா அந்த கட்டையான பனை மரங்கள்லாம் இருக்கும். அதை நீங்கள் ஒரு சான் பிடிங்க. அந்த ஓலை ரெண்டு சேர்ந்தாக இருக்கும். ஓலையை ரெண்டாக கிழிச்சிருங்க. ரெண்டாக கிழிச்சிட்டு என்ன சொல்கிறேன்னா, இதை எப்போ நீங்கள் செய்ய ஆரம்பிங்க, ஏன்னா இப்போ பக்கத்தில் அமாவாசை வருது. ஏன்னா இன்றைக்கி ஏகாதசி திதி, அமாவாசை இன்னொரு 4 நாள் தான் இருக்குது. 4 நாள் தான் இருக்குது. அமாவாசை நிறைந்த அமாவாசை என்று இந்த பண ஓலையை என்ன சொன்னான்னா, அதுக்கு முன்னாலே நீங்கள் எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பண ஓலையை கட் பண்ணி வீட்டில் கொண்டாந்து வச்சுக்கிடலாம். ஒரு நல்ல எழுதாத வந்து எழுதி ரீஃபில்ல என்ன சொன்னான்னா, எழுதி காலியான ரீஃபில் இருக்கும் இல்லையா, அதை வச்சு என்ன சொன்னான்னா உங்களுக்கு என்ன தேவையோ, இப்போ ஒருத்தர் தொழில் ஸ்தானம் நான் என்னுடைய அந்த எழுதணும். அதில் என்ன சொல்கிறான்னா, எப்பயுமே எழுதும்போது கிழக்க பார்த்து உட்காரலாம் அல்லது வடக்க பார்த்து உட்காரலாம். உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கிடுங்க. நினச்சிட்டு என்ன சொல்கிறான்னா இப்போ தொழில் ஸ்தாபனத்தில் கூட்டம் கம்மியாக இருக்குது, பணம் நிறையா வரும். அப்போ என்ன சொன்னால், என்னுடைய தொழில் ஸ்தானத்தில் எனக்கு நிறைய மக்கள் நிறைய பணம் கிடைத்தது, நிறைய பணம் கிடைச்சது, அதான் பாசிட்டிவாக எழுதணும். கிடைத்தது, அதற்கு இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். எப்பயுமே என்ன சொன்னாங்கன்னா, நமக்கு எதுவும் கிடைக்கலையா, அதை கிடைத்ததாகவே நம்ம எழுதணும். பண ஓலையில் கிடைச்சதாகவே எழுதணும். எனக்கு சீக்கிரம் கல்யாணம் முடியும் அப்படின்னு எழுதலாம். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், சீக்கிரமாக கிடைக்கும், அதற்கு இறைவனுக்கு நன்றி அப்படின்னு பாசிட்டிவான வேர்டிங்கை என்ன சொல்லலாம்னா அந்த பண ஓலையில் 4 வரி தான் எழுதணும். 4 வரிக்குள்ளே தான் இருக்கணும்.
இல்லை திருவள்ளுவர் மாதிரி 2 வரி தான் எழுதணும், 4க்கு மேலே போகக்கூடாது. ஏன்னா அந்தளவு ஒரு சாணையில நல்லா எழுதலாம். புதுசாக அழகாக நீட்டாக எழுதுனீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த பனை ஓலையுடைய நரம்பு வந்து மேல் பகுதியாக இருக்கும், தலைகள் எழுதிடக்கூடாது. நரம்பு என்பது என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் கிழிக்கும் போது வந்து வந்துடும். அந்த நரம்பு இருக்கிற மேலே வந்து நல்லா நரம்பு இருக்கிற பகுதி மேல் பக்கமாக இருக்கணும். நீங்கள் கிராஸாக எழுதணும். அதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எழுத்தாணின்னு ஒன்று இருந்தது, இப்போ இல்லை. அதெல்லாம் தேடிட்டு அலைய முடியாது. ஒன்லி நம்மளுடைய எழுதாத ரீஃபில் தான் நமக்கு வந்து பொக்கிஷமாக இருக்கும். நல்லா நீட்டாக அழகாக நல்லா போட்டு வந்தேன்னு சொன்னான்னா வந்து உங்களுடைய தேவை நிறைவேறியதாக எழுதி வைங்க. உங்களுடைய தேவை நிறைவேறியதாக எழுதி வைங்க. எழுதி வச்சு என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும், எழுதி நல்லா நீட்டாக வந்து என்ன சொன்னான்னா வந்து அதை வந்து சுருட்டிடணும். சுருட்டும் போது அந்த நரம்பு இருக்குது பார்த்தீங்களா, அது சுருட்ட விடாது. அப்போ என்ன சொன்னான்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. அந்த நரம்பை கிழிச்சிருங்க. அந்த ஒரு இது கணக்கு ஈக்கி கணக்காக வரும் இல்லையா, விளக்கமாத்து குச்சி கணக்காக வரும், அதை கிழிச்சிருங்க. கிழிச்சிட்டு நீங்கள் சாதாரணமாகவே நல்லா நீட்டாக அதில் எழுதி நல்லா வந்து சுருட்டுங்க. சுருட்டி என்ன செய்யுங்க, ஒரு செம்பு, சின்ன செம்பாக இருந்தால் போதும், சின்ன செம்பு. அந்த சின்ன செம்பில் வந்து என்ன சொல்லணும், போட்டு உள்ளே போட்டுடணும். நல்லா போட்டு கெட்டிடணும். போட்டு ரோஸ் வாட்டர் இருக்கு இல்லையா, அந்த ரோஸ் வாட்டரை உள்ளே ஊற்றி உங்களுடைய பூஜை ரூமில் வச்சிடணும். அப்போ பூஜை ரூமில் வச்சு என்ன சொல்கிறான்னா வந்து டெய்லி அந்த ரோஸ் வாட்ரு எவ்வளோ வேணாலும், ரோஸ் வாட்ரு எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து தான். ஃபுல்லாக செம்பு நிறையா ரோஸ் வாட்டர் இருந்தாலும் பரவாயில்ல. அதில் இதை எழுதி போட்டணும். அமாவாசை அன்றைக்கி தான் செய்யணும். அப்போ ஒவ்வொரு நாளும் நீங்கள் பார்க்கும்போது என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் என்ன எழுதினீர்களோ அதை 3 தடவை சொல்லணும், அல்லது 6 தடவை சொல்லணும், அல்லது 9 தடவை சொல்லணும். நம்ம எழுதியதை இது வந்து என்ன சொன்னால் 3 6 9 என்று சொல்லக்கூடியது ஒரு அற்புதமான நம்பர். 3 என்பது குரு, 6 என்பது சுக்கிரன், 9 என்பது என்ன சொன்னால் செவ்வாய். இந்த 3 பேரும் வந்து என்ன சொன்னால் முக்கோணம் மாதிரி. அப்போ 3 தடவை சொல்லணும், அல்லது 6 தடவை சொல்லணும், அல்லது 9 தடவை. நீங்கள் எழுதுனது ஞாபகம் இருக்கும்ல, என்ன எழுதியிருப்பீங்கன்னு. உங்களுடைய பாசிட்டிவான, நீங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக என்ன நடக்கணுமோ அதைத்தான் நீங்கள் எழுதியிருப்பீங்க. அதை வந்து 3 தடவை, 6 தடவை, 9 தடவை ரெகுலராக சொல்லிடணும். அதை என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அமாவாசையில் ஆரம்பித்தாச்சு. பௌர்ணமி அன்னைக்கு என்ன செய்யணும், அந்த செம்பில் இருக்கிற செம்பில் இருக்கிற அந்த எழுதிய ஓலையை வந்து என்ன செய்யணும், நல்லா நல்லா நீட்டாக இறுக்கமாக கட்டி வச்சிடணும், கட்டி வச்சுருக்கணும். எழுதின ஓலை என்ன செய்யணும்னா, அப்படியே நம்ம வாசலில் வந்து என்ன சொல்கிறோன்னா, எப்படி வந்து தலைவாசலில் வந்து எப்படி நடுமையத்தில் ஒரு ஆணி அடிச்சிருங்க. அடித்து சின்ன ஆணியை அடித்து வச்சுட்டு இந்த எழுதின ஓலையை அதில் தொங்க விட்டுருங்க. எழுதின ஓலையை நூல் தானே கட்டியிருக்கீங்க, அதில் தொங்க விட்டுருங்க. இந்த ரோஸ் வாட்டரை என்ன செய்யணும்னா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எல்லாம் வந்து என்ன சொன்ன தண்ணீரை வந்து என்ன சொன்னான்னா வீட்டில் ஃபுல்லாக நல்லா தொளிச்சு விட்டுறணும். தொளிச்சு விட்டுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து அதுக்கடுத்து அமாவாசை வரைக்கும் பௌர்ணமியில் வந்து ஓலையை கோர்த்தாச்சு. பௌர்ணமியில் ஓலையை கோர்த்தாச்சு. ஓலையை கோர்த்த வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஓலையை கோர்த்தாச்சு. 15 நாள் வந்து அதில் அப்படியே தொங்கிக்கிட்டே இருக்கும். 15வது நாள் திரும்ப அமாவாசை வரும். அமாவாசை வர்ற அன்றைக்கி அந்த ஓலையை எடுத்து நல்லா நீட்டாக வந்து வெள்ளி கிண்ணம் ஒன்று வேணும். எல்லார் வீட்லேயும் வெள்ளி கிண்ணம் இருக்கும். அப்போ அந்த வெள்ளி கிண்ணத்தில் ஒரு பச்சைக்கற்பூரத்தை வச்சு நல்லா நீட்டாக அந்த ஓலையை பொருத்தி விடுங்க. நல்லா எரிஞ்சு வந்து என்ன சொன்னோன்னா சாம்பலாயிரும். அப்போ சாம்பல் ஆனதை வந்து என்ன சொன்னான்னா லேசாக வந்து என்ன சொன்னான்னா வந்து இது லேசாக அதை என்ன செய்யணும்னா அதை திலகமாக வைக்கணும். அப்போ திலகமாக வைக்கிறதுக்கு என்ன சொன்னான்னா நம்ம வந்து என்ன செய்யணும், ஒன்று நெய் போட்டு வலிச்சு எடுக்கணும், இல்லைன்னா வந்து என்ன சொன்னால் தேங்காய் எண்ணெய் வலிச்சு எடுக்கணும். ஏன்னா ரோஸ் வாட்டர் திரும்பவும் சரி வராது. தண்ணீர் வந்து எப்பயுமே என்ன சொன்னான்னா வந்து ஆவியாகக்கூடிய தன்மையுடையது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா நெய் அல்லது நல்லெண்ணெய் அல்லது வந்து என்ன சொன்னான்னா தேங்காய் எண்ணெய் இதை போட்டு வந்து என்ன சொன்னான்னா அது எரிஞ்சு முடிஞ்ச உடனே அணைஞ்சிரும் இல்லையா, லைட்டாக வந்து 2 சொட்டு 3 சொட்டு ஊற்றி வந்து என்ன சொன்னான்னா நல்லா கையை வச்சு என்ன சொன்னால் அந்த உள்ளே இருக்கிற கருக்கை ஃபுல்லாக வந்து என்ன சொன்னால் நல்லா மை கணக்காக வந்து நீட் பண்ணி அதே வெள்ளிக்கிணத்துல வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு என்ன செய்யணும்னா நம்ம எப்பயுமே நெற்றியில் திலகமிட்டு வந்து என்ன சொல்கிறான்னா சென்றோம் என்று சொன்னால் தரித்திரம் நீங்கி சுபிட்சமான வாழ்க்கை வாழ்வதற்கு இது ஒரு வழியாக இருக்கும். அடுத்த அமாவாசை அன்னைக்கு ஓடிக்கு நீங்கள் இந்த அமாவாசை இதில் அன்றைக்கி தான் செய்கிறீங்க. அதே அமாவாசையில் திரும்ப பனை ஓலையில் எழுதுகிறோம். பனை ஓலையில் எழுதி என்ன சொல்கிறான்னா வந்து பாசிட்டிவாக எழுதுகிறோம். நல்லா வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு செம்பில் வந்து என்ன சொல்கிறான்னா ரோஸ் வாட்டரை ஊற்றுறோம். அதுக்குள்ளே வந்து என்ன செய்ய இந்த பனை ஓலையை நல்லா வந்து சுற்றி உள்ளே போட்டுருந்தோம். பௌர்ணமி வரைக்கும் வச்சுருக்கோம். பௌர்ணமி அன்றைக்கி செம்பு தண்ணியை வீட்டில் தெளிக்கிறோம். அந்த பௌர்ணமி அன்றைக்கி என்ன சொல்கிறோன்னா வீட்டோடைய தலைவாசலில் வந்து என்ன சொல்கிறோன்னா இந்த பனை ஓலையை கோர்த்து விட்டுடுறோம். கோர்த்து விட்டு 15 நாள் வந்து பேசாமல் இருக்கோம். 15 நாள் கழித்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பனை ஓலையை எடுத்து என்ன சொன்னான்னா வெள்ளி கிணத்துல வச்சு நல்லா பச்சைக்கற்பூரம் வச்சு எரிஞ்சு நல்லா வந்து என்ன சொன்னால் ஆயில், நெய் அல்லது வந்து தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இதில் மூணையும் கூட சேர்க்க வேண்டாம். ஒன்லி ஏதாவது ஒரு இது யூஸ் பண்ணி நல்லா அதை வந்து குழப்பி கருப்பு my ready பண்ணிடுங்க. ஓகேவா? இப்படி எந்த ஒரு மனிதன் ரெகுலராக செய்து இதை செய்து வருகிறானோ அவன் எழுதி என்ன எழுதி வைக்கிறானோ அத்தனை நடக்கும். ஆனால் நல்லதை மட்டும் எழுதி வைங்க, கெட்டதை எழுதி வச்சாலும் நடக்கும். ஆனால் கர்ம வினை வந்து இந்த மாதிரி செய்கிற விஷயங்கள் எல்லாம் அடுத்த செகண்ட் தூக்கி அடிக்கும். அப்போ அதுக்கு நம்ம வேண்டாம். நம்மளுடைய நன்மைகளுக்காக மட்டும் வந்து நாம் எழுதி வைப்போம். நமக்கு நன்மை நடக்கணும், நன்மை மட்டும்தான். அந்த நன்மைகளுக்காக மட்டும் நீங்கள் எழுதி வைங்க, வேறு ஒன்றும் செய்யக்கூடாது. அப்போ நன்மைகளுக்காக எழுதி வைங்க. இப்படி எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதை செய்து முறையாக அமாவாசை பௌர்ணமி, அமாவாசை பௌர்ணமி வந்து ஆன்மீகத்துக்கு சிறந்த நாள். ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கான்னா, அமாவாசையில் வேலை பார்க்கக்கூடாது, பௌர்ணமியில் வேலை பார்க்கக்கூடாது. பேசாமல் என்ன சொல்கிறான்னா வந்து அமாவாசை அன்னைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போங்க, பௌர்ணமி அன்னைக்கு ஏதாவது வந்து ஒரு பிரபலமான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அம்மன் கோயிலில் போய் மல்லிகைப்பூ மாலை வாங்கி போட்டு நல்லா நீட்டாக வந்து என்ன சொல்கிறான்னா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மத்தியானம் அன்னதானம் போடுவாங்க, நச்சுன்னு சாப்பிட்டுட்டு வாங்க, கண்டிப்பாக கர்ம வினைகள் குறையும். அமாவாசைக்கு குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போங்க. இந்த ரெண்டும் வந்து என்ன சொல்கிறாங்க, மற்ற எல்லா கிழமையிலும் வேலை வருங்க. அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் அலுவலகத்திற்கு விடுமுறை விடுங்க. சுயதொழில் பார்க்குறவங்களாக இருந்தால், அரசாங்க வேலை பார்க்குறவங்களுக்கு நம்ம சொல்ல முடியாது. அவன் எப்போ வேணாலும் என்ன வேணாலும் கூப்பிடுவாங்க, செய்வாங்க. அதை நம்ம சொல்ல முடியாது. அதனால் பனை ஓலையுடைய ரகசியம் இதுதான். அமாவாசை திதி சிறப்பானது, பௌர்ணமி திதி சிறப்பானது. ரெண்டுக்குமே திதி சூன்யம் கிடையாது. இப்போ இருக்கிற ஜோதிடர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, அமாவாசை அன்று வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடகம் பாதிக்கும், பௌர்ணமி அன்னைக்கு சிம்மம் திதி சூனிய வீடாக வரும்னு சொல்கிறாங்க. அது ஒரு விதத்தில் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து அமாவாசை திதிக்கும் பௌர்ணமி திதிக்கும் திதி சூனியம் இல்லை என்று தான் சொல்லப்பட்டுள்ளதே தவிர, நம்ம இப்போ இதை வந்து என்ன சொன்னோன்னா அடுத்த ஒரு இதை வந்து நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். அது நம்ம எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. இதை வந்து என்ன சொன்னோன்னா நீங்கள் பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக என்ன சொன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பனை ஓலையை வைத்து வந்து ஒரு பெரிய யோகத்தை அடையலாமா அப்படின்னா உண்மையாகவே முடியும். ஏன்னா இது ஒரு சோம்பேறித்தனமான வேலை, சோம்பேறித்தனமான வேலை. இதில் இந்த ஜோதிடத்தில் வந்து இனிஷியல் ஸ்டேஜில் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க எல்லாம் வந்து என்ன சொன்னா வேக வேகமாக செய்வாங்க. ஏன்னா நாங்கள் படிக்கும்போது வந்து என்ன சொன்னால் ஒன்று சொல்லியாச்சுன்னா அதை பம்பரமாக செய்யும். இத்தனையெல்லாம் நான் சொல்கிறேன்னு நான் செய்வேனான்னு நினச்சேன்னு செய்ய மாட்டேன். என்ன சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கான்னா, மற்றவர்களுக்கு சொல், உனக்கு வந்து நீ செய்யாதேன்னு தான் சொல்லிட்டான். நம்ம குருவாயிட்டு குரு ஆதிபத்தியமுடையவரான நம்ம போய் வந்து என்ன சொன்னான்னா, பிறருக்கு சொல்லத்தான் உரிமை, நமக்கு செய்வதற்கு உரிமை இல்லை.
இல்லைன்னா நம்ம எல்லாரையும் மாதிரி வந்து சொன்னால் நம்ம வந்து வரிசையில் வந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால் இது உங்களுக்கு சொல்லுவதற்குத்தான் உரிமை. சொன்னதனால் பல பேர் செய்து வந்து நன்மை அடைகின்ற போது என்ன சொன்னால் அதோடைய ரெஃப்ளெக்ஷன் வந்து என்ன சொன்னான்னா, நல்லோருக்கு பெய்யும் மழை எல்லோருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு 100 பேர்னாலும் செய்ய மாட்டீங்களா, இல்லை ஒரு 50 பேர்னாலும் செய்ய மாட்டீங்களா? அந்த ரெஃப்ளெக்ஷன் வந்து என்னை வந்து சாரும். அப்போ அந்த ரெஃப்ளெக்ஷன் என்ன செய்யணும்னா வந்து என்ன சொன்னால் நமக்கு ஒரு மேன்மையை கொடுக்கும் என்று தான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. நான் சொன்ன அனைத்து விஷயங்களையும் என்ன சொன்னான்னா முந்தி செஞ்சுருக்கோம். இப்போ இந்த ஆதிபத்தியமுடைய ஒரு நிலையில் சாஸ்திரம் என்ன சொல்கிறதுன்னா செய்யக்கூடாது என்று தான் சொல்லுகிறது. அதனால் மக்களுக்கு சொல்லியாச்சு. அதனால் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இதன் மூலமாக ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.